அந்த நாளிலும் இந்த சந்தோஷமான அந்த மதிய வேளைக்காக நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலும் அருள் பிரகாஷ் வள்ளலார் அன்பர்கள் எல்லாரையும் நம்ம வாழ்த்தி ஆசீர்வாதம் பண்ணுவோம். அந்த அமைப்புல இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களையும் அத்தனை உறவுகளையும் கடவுள் ஆசீர்வதிக்கணும். அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கடவுள் ஆரோக்கியத்தோடு நோய் நொடி இல்லாம எல்லா சௌக்கியத்தையும் சௌந்தரியத்தையும் ஆசீர்வாதங்களையும் எல்லா நன்மைகளையும் அந்த இறைவன் அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் செய்திடணும். அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். மற்றவங்களுக்கும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிற ஒரு அழகான பிள்ளைகளாய், கடவுளுடைய பிள்ளைகளாய் அவங்க நிறைய பணிகளை செய்துட்டு இருக்காங்க. ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உதவி செய்யறாங்க. அவங்க அமைப்பு இன்னும் பெருகணும். கடவுள் கூடவே இருந்து அவங்க செய்யக்கூடிய அந்த பணிகள் சிறப்பாக இருக்கணும், சேமமா இருக்கணும். இன்னும் நிறைய மக்களுக்கு உதவி செய்யற அளவுக்கு கடவுள் அவங்க உயர்த்தி வைக்கணும். அதுல சிங்கப்பூர்ல எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வேலை காரியங்கள், குடும்ப காரியங்கள், அவங்க கூட பிறந்தவங்க, நண்பர்கள், அவங்க எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ கடவுள் அவங்க எல்லாரையும் ஆசீர்வதிக்கணும். இந்த நாளில் அவங்க என்ன சாமிகிட்ட வேண்டுதலோடு கூட பிரார்த்தனையில இருக்கிறாங்களோ அவங்களுடைய மன வேண்டுதல் எல்லாத்தையும் அந்த இறைவன் கேட்டு சேமமான ஆசீர்வாதமான காரியங்களை அதுல இருக்கிற அன்பர்கள் எல்லாருக்கும் கடவுள் செய்திடணும். அந்த குடும்பத்தார் எல்லாரும் இப்பொழுது இருக்கிறதை பார்த்து இன்னும் ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதங்களோடு செல்வங்களோடு சந்தோஷமா பிளெஸிங்ஸோடு கூட அவங்க வாழ்ந்திருக்கணும். அவங்களுடைய தலைமுறைகள் நல்லா இருக்கும். ஜெனரேஷன் வந்து ஒரு குறையும் இல்லாம கஷ்டம் இல்லாம எல்லா ஆசீர்வாதத்தோடு பேரும் புகழோடு கூட அவங்க எல்லா குடும்பத்தாரும் இறைவனுடைய அருளால நல்லா இருக்கணும். ஆஹ் அருள் பிரகாஷ் வள்ளலார் அன்பர்கள் எல்லாருடைய குடும்பத்திலையும் சுகத்தையும் தீர்காயுசையும் எல்லா நன்மைகளும் ஒரு பாக்கியம் நிறைந்த குடும்பமாய் அவருடைய எதிர்காலம் எல்லாமே நல்லா இருக்கும். திருமண காரியங்கள், வேலை வாய்ப்புகள், அவருடைய குடும்பங்கள், குடும்ப காரியங்கள், அவருடைய சுப காரியங்கள் எல்லாத்தையும் கடவுள் ஆசீர்வதித்து உயர்வா இன்னும் முன்னேற்ற பாதையில அந்த அன்பர்கள் எல்லாரையும் கடவுள் பிளஸ் பண்ணும்படி நீங்க தாத்தா பாட்டியா தாய் தகப்பனா இருந்து மனதார வாழ்த்துவோம். ஒரு ராஜ சம்பத்தையும் ஒரு செல்வம் மிகுந்த ஆசீர்வாதத்தையும் ஆசி ஐஸ்வர்யமும் எல்லா நன்மைகளும் அந்த குடும்பத்தை நிறைவா இருக்க எல்லாரையும் அந்த இறைவனுடைய கரத்துல கொடுத்து எல்லா குடும்பத்தாரும் அருள் பிரகாஷ் வள்ளலார் அன்பர்கள் குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களையும் நம்ம வாழ்த்தி, நீங்க தாயா தகப்பனா தாத்தா பாட்டியா இருந்து நம்ம மனதார வாழ்த்தி கரங்களை நீட்டி பிள்ளைகளுக்கு நேராக பிளஸ் பண்ணி நமக்கு உதவி செய்யற ஒவ்வொரு குடும்பத்தையும் கடவுள் ஆசீர்வதித்து இன்னும் உயர்த்தி இன்னும் சேமத்தோடு எல்லா நன்மைகளையும் கொடுத்து பிளஸ் பண்ணும்படி கடவுளுக்கு நேர் கடவுளுடைய பாதத்துல கொடுத்து பிள்ளைகளுக்கு நேராக கரங்களை நீட்டி அவர்களை வாழ்த்தி ஆசீர்வாதம் பண்ணுவோம். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட உழவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. குடும்பத்தை வாழ்த்தி ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா. நம்மளை நினைத்து நமக்கு உதவி செய்த அன்பர்கள் குழு அமைப்பிற்கு நம்ம நன்றி சொல்லுவோம். Thank you sir. God bless you. வாழ்க வளமுடன்.